வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. இன்று நாம் பார்க்க போகிறது ஒரு அழகான குட்டி தத்துவம். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. S G V Nanjil rocks channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களே, இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஓகே, இப்போது இன்றைக்கி நம்ம என்ன தத்துவம் பார்க்க போகிறோம்? தத்துவமாக என்னடா வாழ்க்கையை ஒரு தத்துவமாக இருக்கிறதே அப்படிலாம் இல்லை மக்களே. தத்துவத்தை கேளுங்க கேளுங்க, அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் அதை பயன்படுத்துங்க, செயல்படுத்துங்க. ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு இன்றைய உள்ள காலகட்டங்கள்லையும் அப்படி தான், அன்று உள்ள காலகட்டங்கள்லையும் இந்த தத்துவங்கள் வந்து ஒரு ஒரு சில எடுத்துக்காட்டாக ஒரு சில இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ மூழ்க போகும் படகிலேறி கடலில் பயணம் செய்வது போன்றது தான் வாழ்க்கை. அதாவது மூழ்க போகக்கூடிய மூழ்கி போகக்கூடிய ஒரு படகு. அது ஏன் அந்த படகு மூழ்குது? ஒன்றி புயல், வெளியிலேருந்து புயல், அந்த மாதிரி பெரிய பலத்த சூறாவளி காற்றுகள் எல்லாம் வந்து அதை வந்து வாழ அந்த படகை சரியாக ஓ ஓட விடாது. அந்த மாதிரி இருந்தால் கூட பண்ணலாம். சுனாமி அந்த மாதிரி இருந்தால் கூட அப்படி பண்ணலாம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, ஏதாவது ஓட்டைகள் இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். ம் என்னாகும்? ஓட்டைகள் இருந்தால் நீர் அதுக்குள்ளாடி க நீர் வந்து போய் நிரம்பி அந்த படகு மூழ்க ஆரம்பிக்கும். இதுதான் ரெண்டு இரண்டு விதமான இது இருக்குது. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மளுக்கு பல நமக்கு பிஃபோர் மே மேரேஜ் ஆகட்டும், ஆஃப்டர் மேரேஜ் ஆகட்டும், சில பல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். எல்லாருக்கும் கணவன் மனைவிகளாக இருக்கட்டும், குடும்பங்களாகட்டும், பெரியவங்களாகட்டும், எல்லாருக்கும் இருக்கும். அது வந்து சிலருக்கு அது நூறு பர்சன்டேஜ் சக்ஸஸ், சிலருக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து சக்ஸஸ் அன்சக்ஸஸ், அதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. அப்படி இருக்கும்போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சில பேர் அதை நினைத்து நினைத்தே மென்டலி அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆயிடுவாங்க, மன அழுத்தத்துக்கெல்லாம் ஆளாயிருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது மக்களே. நம்ம அந்த ஓட்டைகள் சிறிதான ஓட்டையா பெரிதான ஓட்டையா என்று அதை நன்றாக ஆராய்ந்து வாழ்க்கையில் நம்மளுக்கு சில சில பிரச்சனைகள் வரும். இந்த நான் சொன்னேன் இல்லை, இரண்டு விதமான பிரச்சனை, ஒன்று வெளியிலேருந்து வரும், என்று இன்னொன்று வீட்டுக்குள்ளேயே இருந்து வரும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அது அது எந்த அளவு நமக்கு அந்த ஓட்டை இருக்குது, அந்த பிரச்சனை எந்த அளவு சைஸில் இருக்குது, நம்ம அது எப்படி வர பிரச்சனைகளை நம்ம எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சற்று நம்ம சிந்தித்தோம் என்றால் அதிலிருந்து நம்ம மீண்டு வர முடியும். அப்போ திருக்குறளில் திருவள்ளுவர் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அன்பும் அறனும் உடைத்தான் இல் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதாவது அதிகாரம் ஐந்தில் சொல்லியிருக்காரு, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதாவது து ரெண்டு விதமான வாழ்க்கை இருக்குது. ஒன்று துறவறவியல், இன்னொன்று இல்லறவியல். இந்த ரெண்டை பற்றி சொல்லியிருக்காரு. துறவ துறவறவியலில் வந்து நம்ம ஆசைகளை துறந்து நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக்கி எல்லாம் பக்குவப்படுத்துவது நம்ம துறவரம். தூய்மையாக்கி நம்ம ஆன்மீக வழியை நோக்கி அடைவது, எல்லாத்தையும் துறந்து நம்ம மன அமைதியை அடைவது தான் துறவரம். இல்லறவியல் என்பது இன்முகத்தோடு சிரித்து அன்பு, சில நற்குணங்களை நம்ம கொண்டு அதை எப்படி கையாளுவது என்று தெரிந்து நாம் வாழ்கிறது தான் இல்லறம். ஓகேங்களா? இப்போ இல்லறங்களில் நிறைய நிறைய க பிரச்சனைகள், பல பிரச்சனை, கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வெளியிலேருந்து ஒரு பிரச்சனை, நோயாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், துவண்டு போகாதீங்க. அதை எப்படி நம்ம சரி பண்ணி வெளியில் வர முடியுங்கிறத பாருங்கள். சில எனக்கு தெரிந்த ஒரு ஒரு ஃபேமிலி வந்து ரொம்ப கடன் பிரச்சனையினால அவங்க பேராசையாக வந்ததை தான் நான் நினைக்கிறேன். பேராசை இல்லை, அவங்க இது பண்ணால் இப்படி வரலாம், இப்படி இது வந்தால் இப்படி, சில பல நேரங்காலங்களில் இல்லைன்னா விதியாக இருக்கும், இல்லைன்னா பே நம்ம விரலுக்கேற்ற வீக்கம் தான் இருக்கணும். அந்த இது நம்மளால் முடியுங்கிறத நினச்சி தான் நம்ம கடனை வாங்கணும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணி அதில் சூசைட் பண்ணிட்டாங்க ஒரு ஃபேமிலியோட சமீபத்தில். அது நினைக்கும் போது எனக்கு வேதனையாக இருந்தது. படித்தவர்கள், நன்றாக விவரம் உள்ளவர்கள், அவர்களே இந்த வாழ்க்கையில் ஏற்படுகிற இந்த ஓட்டையை அடைக்க ஏன் அவங்களால முடியாது? பொறுமையாக சற்று யோசித்திருக்கலாம். அதனால் தயவு செய்து மக்களே, வாழ்க்கை வாழுங்க, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. ஒரு முறை தாங்க வாழ்க்கை. ஒரு முறை வாழ்கிறதும் நம்ம எப்படி வாழணும்? சந்தோஷமாக நன்றாக வாழ்ந்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு போகணும். அதற்காக நம்ம வந்து உலக கடவுள் கொடுக்குற ஒரே ஒரு முறை வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்க்கை வந்து சொர்க்கமாகிறதும் நரகமாகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. சொர்க்கமாக மாற்றி வாழுங்க மக்களே. வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.